தற்பொழுது உங்களுக்கு தெரிந்த வகையில் அரச மருத்துவ அதிகாரி அதிகாரிகள் சங்கமானது ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திலே சுகாதாரத்துறையை முன்னேற்றுவதற்கான, சுகாதாரத்துறையில் உள்ள இடர்களை களைவதற்கான, நாட்டிலே வைத்தியர்களை வைத்திய நிபுணர்களை தக்க வைப்பதற்கான எந்த பொறிமுறையையும் சமர்ப்பிக்காத காரணத்தினால் கடந்த பதினேழாம் தேதி காலை எட்டு மணியிலிருந்து எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த தொழிற்சங்க போரா போராட்டமானது மற்றைய காலப்பகுதியில் செய்யப்படுகின்ற தொழிற்சங்க நடவடிக்கையை அல்லாமல் குறிப்பாக தொடர்ச்சியாக சுகாதார சேவையை எங்களுக்கு இருக்கின்ற வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப, நோயாளர்களுக்கு இருக்கின்ற வசதி வாய்கள் வாய்ப்புகளுக்கு ஏற்ப, வைத்தியசாலைக்குள்ளே இருக்கின்ற வளங்களை வைத்து நாங்கள் எங்களுடைய தொழிலை மேற்கொண்டு வருகின்றோம். இதிலே பிரதானமாக நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை செய்வதற்காக எடுத்த முடிவுகளாக வைத்தியசாலைக்கு வெளியே நோயாளர்களுக்கு மருந்து சிட்டைகளை எழுதி அவற்றை விநியோகிப்பதை நிறுத்தியிருக்கின்றோம். அத்துடன் வைத்தியசாலைக்கு வெளியே சென்று குறிப்பாக அரசு வைத்தியசாலைகளில் இல்லாத பரிசோதனைகளை வைத்தியசாலைக்கு வெளியில் சென்று செய்வதற்கான சிட்டைகளை வழங்குவதை நிறுத்தியிருக்கின்றோம். அத்தோடு அரசியல் நோக்கங்களுக்காக மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினருடைய வேண்டுகோளுக்கிணங்க ஒழுங்கமைக்கப்படுகின்ற மருத்துவ முகாம்களுக்கு அல்லது சிகிச்சை நிலையங்களுக்கு வைத்தியர்களை அனுப்புவதை நியமிப்பதை நிறுத்தியிருக்கின்றோம். அடுத்ததாக புதிதாக உருவாக்கப்படுகின்ற அலகுகள் அல்லது விஸ்தரிக்கப்படுகின்ற அலகுகளுக்கு வைத்தியர்களை நியமிப்பதற்கு நியமிப்பதை நிறுத்தியிருக்கின்றோம். ஐந்தாவது விடயமாக நோயாளர்களுடைய தனித்துவத்தை, அவர்களுடைய தனிப்பட்ட தன்மையை பாதுகாக்கும் பொருட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது, குறிப்பாக அவர்களுடைய பிரச்சனையை கேட்கும் பொழுது, அவர்களை பரிசோதிக்கும் பொழுது, அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது அவர்களுடைய தனித்துவத்தை, தனிப்பட்ட தன்மையை அதி உச்சத்தில் பேணுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு சகல நோயாளிகளையும் வைத்தியர் ஒருவர் பரிசோதிக்கும் பொழுது நிச்சயமாக உதவியாளர் ஒருவருடைய பிரசனத்தின் பேரிலே எங்களுடைய வைத்திய கருமங்களை செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்கள் கடந்த ஐந்து நாட்களாக, அதாவது கடந்த நாலு நாட்களாக வைத்தியசாலைகளில், நாட்டிலே இருக்கின்ற சகல வைத்தியசாலைகளிலும் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. இருந்த பொழுதிலும் கடந்த திங்கட்கிழமை அதிமேதகு ஜனாதிபதிகளுடன் நாங்கள் கலந்துரையாடினோம். இந்த கலந்துரையாடலிலே வைத்தியர்களை நாட்டிலே தக்க வைப்பதற்கு சரியான பொறிமுறைகள் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அதன் பிற்பாடு கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு சுகாதார அமைச்சருடன் நடந்த கலந்துரையாடலிலே எங்களுக்கு சுகாதாரத்துறையில் இருக்கின்ற இடர்களை தீர்ப்பதற்கு அல்லது வைத்தியர்களை இந்த நாட்டிலே தக்க வைப்பதற்கான பொறிமுறைகளை எவ்வாறு செய்ய போகின்றார்கள் என்பதற்கான கால வரைவு சரியான விதத்தில் வழங்கப்படவில்லை. ஆகவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள முடியாது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது மேலும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எங்களுடைய அங்கத்தவர்களிடையே எழுந்திருக்கின்றது. குறிப்பாக அரசாங்கம், சுகாதார அமைச்சு சுகாதாரத்துறையிலே உள்ள இடர்களை களைவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு இன்னமும் கால அவகாசம் இருக்கின்றது. நாளைய தினமும் பாராளுமன்றத்திலே சுகாதாரத்துறை சம்பந்தமான குழுநிலை விவாதம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த குழுநிலை விவாதத்திலே இருக்கின்ற கலந்துரையாடல்களிலே தகுந்த பொறிமுறையை, ஒரு கால வரைவுடன் கூடிய நடவடிக்கையை அரசாங்கம் முன்வைப்பதென நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நாளைய தினத்திலும் இந்த வரவழை சட்ட திட்டத்திலே சுகாதாரத்துறையை முன்னேற்றுவதற்கான, வைத்தியர்களை நாட்டிலே தக்க வைப்பதற்கான காலக்கெடுவுடன் கூடிய சரி சரியான பொறிமுறையை அரசாங்கம் முன்வைக்க தவறின் வருகின்ற புதன்கிழமை, அதாவது இருபத்தாறாம் தேதி அவசர மத்திய குழு கூட்டத்தை கூட்டுவதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்று குழுவானது எதிர்பார்க்கின்றது. ஆகவே இந்த அவசர மத்திய குழு கூட்டத்திலே நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் எவ்வாறு தீவிரப்படுத்தப் போகின்றோம் என்பது பற்றி கலந்தாலோசிக்க இருக்கின்றோம். எங்களுக்கு இது சம்பந்தமான சகல திட்டங்களும் எங்களுடைய இருக்கின்றது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை எவ்வாறு தீவிரப்படுத்தப் போகின்றோம் என்பதற்கான சகல திட்டங்களும் எங்களுடைய இருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமான ஒரு விஸ்தரிக்கப்பட்ட கலந்துரையாடலை நடத்தி நாட்டிலே இருக்கின்ற நூற்றி இருபத்தி ஆறு கிளைச்சங்கத்தையும் கூட்டி எங்களுடைய ஆழ்ந்த கலந்துரையாடலை நடத்தி இனி இனிவரும் காலங்களில் எவ்வாறு எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை விஸ்தரிக்கப் போகின்றோம் என்பதை பற்றி கலந்துரையாட இருக்கின்றோம். ஆகவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக சுகாதாரத்துறையிலே இருக்கின்ற இடர்களை களைவதற்கும் நாட்டிலே வைத்தியர்களை, விசேட வைத்திய நிபுணர்களை தங்க வைத்து சுகாதாரத்துறையை ஒரு தரமாகவும் ஒரு குணமான சுகாதார சேவையையும் வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எதிர்பார்க்கின்றது. இருந்த பொழுதிலும் எங்களுடைய கோரிக்கைகள், சுகாதாரத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகள் சரியான விதத்தில் சரியான காலவரைவுடன் களையப்படாவிட்டால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஆகிய நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.